ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வாழைத்தண்டு பயறு கூட்டு செய்யலாமா? அடுப்பாத்த வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன் நான் இங்கே. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா பொடியாக நறுக்கினது. நல்லா வாசம் வரும் வரைக்கும் வதக்கிட்டு அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இப்போ நல்ல வெங்காயம் வதங்கி வரட்டும். அந்த நேரத்தில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டு நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு இந்த இருக்குது. நல்லா நாரெல்லாம் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருக்காமல் இருக்கும். இப்போ இந்த வாழைத்தண்டை வெங்காயத்தில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அது வேகட்டும். இப்போது இதுக்கு தேவையான ஒரு மசாலா செய்யலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா. காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம். இப்போ தண்ணி ஊற்றாமல் இதை கரக்கரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாழைத்தண்டு பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி இருக்கு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சிறு பயிறு ராத்திரியே தண்ணியில் ஊற வச்சு காலையில் ஒரே ஒரு விசில் கொடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு அதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். வாழைத்தண்டுலேயும் உப்பு இருக்குது, குறைச்சி போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கப்புக்கு குறைவாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றி இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விடுவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அது வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சேர்ந்து வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்மளுடைய தேங்காய் மசாலாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த கூட்டோட இந்த தேங்காய் மசாலாவும் ஒன்று சேரணும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி போட்டு வேக விடலாம். திறந்து பார்க்கலாமா? ஆஹா, கம கமன்னு வாசனையோட நம்மளுடைய வாழைத்தண்டு பயறு கூட்டு ரெடி. எல்லாம் பாருங்கள், ஒன்று சேர்ந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இறக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இனி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சாப்பிட வேண்டியதான். அவசியம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.